அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், சூரியன் உதயமாகின்ற நாட்களில் மிகவும் சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமையை குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். இந்த வெள்ளிக்கிழமையை நாங்கள் அமல்களை கொண்டு சிறப்பிக்க வேண்டும். இப்பொழுது மூன்று அமல்களை பார்க்கலாம். இந்த மூன்று அமல்களும் வெள்ளிக்கிழமை நாட்களில் நாங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்து கூற வேண்டும். சிறந்த சலவாத்தாக தொழுகையில் அத்தஹியாத்தில் வரக்கூடிய சலவாத்தாகும். குறைந்தபட்சம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஆலா ஆலி முஹம்மத் என்கின்ற சலவாத்தை கூறிக்கொள்ள முடியும். இதனுடைய அர்த்தமானது, அல்லாஹினுடைய சாந்தியும் கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டும் என்று ஓதிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்தை கூறுகின்ற போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மீது பத்து தடவை அருள் புரிகின்றான். அல்லாஹினுடைய அருளை நீங்கள் அதிகமாக பெற வேண்டுமாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அதிகம் சலவாத்து கூறுங்கள். இரண்டாவதாக, வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகமாக துஆ கேளுங்கள். வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரம் சரியாக குறிப்பிடப்படவில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எந்தவிதமான திரை மறைவுகளும் இல்லாமல் அல்லாஹ்விடம் நேரடியாக சென்றடைந்து அங்கீகரிக்கப்படும். எனவே இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் நமக்கு தேவையான எல்லா விதமான ஹலாலான தேவைகள், இம்மை மறுமைக்கான வெற்றிகள் என அனைத்து பிரார்த்தனைகளையும் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்ளுங்கள். குறைந்தபட்சமாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வக்கினா அதாபன்னார், இம்மை மறுமை இருளக வெற்றியை கேட்பதற்கான மிகச்சிறந்த துவாவாக இது இருக்கின்றது. மூன்றாவதாக, அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்கள். குறைந்தபட்சமாக அஸ்தக்ஃபிருல்லா என்கின்ற இஸ்திக்ஃபாரை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மேலே சொல்லப்பட்ட மூன்று அமல்களையாவது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை நாட்களில் தொடராக செய்து வெள்ளிக்கிழமை நாட்களை சிறப்பிப்பதோடு இம்மை மறுமை ஈருலக வெற்றியையும் அடைவதோடு மட்டுமல்லாது அல்லாஹினுடைய அருளையும் அடைந்து கொள்ளுவோம்.